ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறது இலங்கையினுடைய 2024ஆம் ஆண்டுக்கான சனத்தொகை கணக்கெடுப்பும் அது தொடர்பான அப்டேட்டையும் நான் உங்களுக்கு கூறப்போகிறேன். அந்த வகையில் இலங்கையில் முதன் முதலாக 1871ஆம் ஆண்டு சனத்தொகை கணக்கு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு இலங்கையினுடைய 15வது சனத்தொகை மதிப்பு கணக்கு நடைபெற்றது. இதன்படி இலங்கையினுடைய சனத்தொகையை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 21.76 மில்லியன் சனத்தொகை காணப்படுகின்றது. இது 2012ஆம் ஆண்டினை விட 14,03,731 நபர்கள் அதிகரிப்பை காட்டி இருக்குது. 2012 தொடக்கம் 2024 வரை இலங்கையினுடைய சனத்தொகை அதிகரிப்பை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 0.5% காணப்படுது. இலங்கையினுடைய மாகாண ரீதியான சனத்தொகையை நாங்கள் அவதானிக்கின்ற போது மொத்த சனத்தொகையில் 28.1% சனத்தொகை மேல் மாகாணத்தில் காணப்படுகிறது. குறைந்த சனத்தொகை கொண்ட மாகாணமாக வட மாகாணம் இருக்கின்றது. இது 5.3% குறைவாகவே காணப்படுகின்றது. அடுத்து மாவட்ட ரீதியான சனத்தொகையை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் அதிக சனத்தொகை கொண்ட மாவட்டமாக கம்பஹா மாவட்டம் காணப்படுகின்றது. இங்கே 24,33,685 பேர் வாழுகிறார்கள். இரண்டாவது அதிக சனத்தொகை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் காணப்படுகின்றது. இங்கே 23,74,461 பேர் வாழுகிறார்கள். இதன் பிரகாரம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 2 மில்லியனுக்கும் அதிகமான சனத்தொகையை கொண்ட மாவட்டங்களாக இந்த 2 மாவட்டங்களும் காணப்படுது. இதற்கு அடுத்தாற் போல 1 மில்லியனுக்கும் அதிகமான சனத்தொகை கொண்ட மாவட்டங்களாக குருநாகல், கண்டி, களுத்துறை, ரத்தினபுரி, காலி போன்ற மாவட்டங்கள் காணப்படுது. அடுத்து குறைந்த சனத்தொகை கொண்ட மாவட்டங்களை நாங்கள் பார்ப்போம். அந்த வகையில் குறைந்த சனத்தொகை கொண்ட மாவட்டங்கள் வட மாகாணத்தில் தான் காணப்படுது. முல்லைத்தீவு மாவட்டத்தினை பொறுத்த வரைக்கும் 1,22,542 பேரும், மன்னார் மாவட்டத்தில் 1,23,674 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 1,36,434 பேரும், வவுனியாவில் 1,72,257 பேரும் வாழுகிறார்கள்.
அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கிறது சனத்தொகை அடர்த்தி. அந்த வகையில் ஒரு சதுர கிலோமீட்டர்களுக்கு இலங்கையில் அதிகமாக வாழ்கின்ற மக்கள் கொழும்பு மாவட்டத்தில் தான் இருக்கிறாங்க. ஒரு சதுர கிலோமீட்டர்களுக்கு 3549 பேர் வசிக்கிறார்கள். குறைந்த சனத்தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டமாக முல்லைத்தீவு காணப்படுகின்றது. இங்கே ஒரு சதுர கிலோமீட்டர்களுக்கு 50 பேர் வசிக்கிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோவாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.